சாரதா சொன்ன அந்த ஒற்றை செய்தியை கேட்டதும் சுமதிக்கு சந்தோஷத்திற்கு பதிலாக அதிர்ச்சிதான் ஏற்பட்டது. ஏய், என்னடி சொல்ற? அப்ப உன்னோட லட்சிய கணவன் கனவெல்லாம் என்ன ஆச்சு? சுமதி, போதுமா, மீதிய லஞ்ச் இன்டர்வல்ல பேசிக்கலாம். காலங்காத்தால இதை பத்தி பேசுனா நான் ரொம்பவே மனசு உடஞ்சி மனசு சோர்வடைஞ்சு போயிடுவேன். அப்புறம் இன்னைக்கு முழுவதும் ஆபீஸ் வேலையை எதுவுமே செய்ய முடியாம போயிடும், பரிதாபமாக சொன்னாள் சாரதா. அதற்கு மேலும் அவளிடம் இந்த விஷயத்தை பற்றி பேசுவது அவ்வளவு நாகரிகமாக இருக்காது என்று தோன்றியதால் சுமதியும் ஒருவித குழப்பத்துடனேயே தனது இருக்கைக்கு சென்று அமர்ந்தாள். ஆனாலும் மனம் சாரதாவை பற்றியே திரும்ப திரும்ப நினைத்து நினைத்து, ச்ச, என்னாச்சு இவளுக்கு? கல்லூரி நாட்களிலிருந்தே தனக்கு வரப்போகின்ற கணவன் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்கின்ற ஏகப்பட்ட கனவுகளை தேக்கி வச்சிருந்தாளே, இவ இப்படி திடீர்னு இதுக்கு சம்மதிச்சதுக்கு ஏதோ காரணம் இருக்கும் என்று எனக்கு தோன்றியது. வேலையில் கவனம் செலுத்த முடியாதவளாக தலையை தூக்கி சாரதாவை எட்டி பார்த்தேன். அவளோ எதுவும் நடக்காததைப் போல வெகு இயல்பாக அலுவலக வேலைகளில் மூழ்கி கொண்டிருந்தாள். அடி பாவி பெண்ணே, என்னை தவிக்க விட்டுட்டு நீ பாட்டுக்கு சாதாரணமாக வேலை செய்து கொண்டிருக்கிறாய். இது நியாயமா? ம்ஹும். என்னோட புருஷன் என்னை விட ரெண்டு வயசு தான் மூத்தவரா இருக்கணும், நல்ல உயரமானவரா இருக்கணும், மாநிறமா இருக்கணும், பணக்காரனா இல்லாட்டியாலும் பண்பாளனா இருக்கணும். என்னைய அடக்கி ஆளாம என்னுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பு தர்றவரா, என்னை தவிர இன்னொருத்திய எனக்கு முன்னாடியும் எனக்கு பின்னாடியும் நினைக்காதவரா, கவிதைகளை ரசிப்பவரா இருக்கணும். ம் இன்னும் என்னென்னவோ சொன்னாலே அவள். கடைசியில இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டாளே. மனசு கிடந்து தவிக்க சுமதி அன்ற புழுவாய் துடித்தாள். மதியம் இரண்டு மணி. உணவருந்தும் அறையில் எல்லோரும் சாப்பிட்டு விட்டு வெளியேறிய பின்பு சாரதாவின் அருகில் சென்று அமர்ந்து, ம் இப்ப சொல்லு, என்னாச்சு உனக்கு? அவள் கை விரல்களை பிடித்து சுளுக்கு எடுத்தபடி கேட்டாள் சுமதி. சுமதி, என்னோட லட்சிய கனவை எப்படி இருக்கணும்னு நான் கண்ட கனவுகள் எல்லாம் உனக்கு நல்லா தெரியும். உனக்கு மட்டுமல்ல, ஊருக்கே தெரியும். அந்த லட்சிய கணவனை கைப்பிடிக்கிறதுக்கு தான் இருபத்தி ஒன்பது வயசு வரை நான் காத்துக்கிட்டு இருந்ததும் நல்லாவே தெரியும். ம் ம் எல்லாமே தெரியும். அது தெரிஞ்சதுனால தான் போயும் போயும் ஒரு ஐம்பது வயசுக்காரனுக்கு, அதுவும் ரெண்டு குழந்தைகளுக்கு அப்பா, அவனுக்கு ரெண்டாம் தரமாக போறதுக்கு நீ எப்படி சம்மதிச்சேன்னு புரியாம நான் தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன்டி காலையில இருந்து. எந்த விஷயம் உன்னை இதுக்கு சம்மதிக்க வச்சதுன்னு தெரியாம குழம்பி கொண்டிருக்கேன். சொல்லு சாரதா, என்ன காரணம்? தோழியின் மீது உள்ள உண்மையான அக்கறையில் சற்று கோபமாகவே கேட்டாள் சுமதி.
விரக்தியுடன் புன்னகைத்த சாரதா, சுமதி, நம்மளோட லட்சியங்களை நமக்கு வேணா பெருசா இருக்கலாம். அதை அடையறதுக்காக நாம எத்தனை யுகங்கள் வேணா காத்து கொண்டிருக்கலாம். அந்த காத்திருப்பு என்பது நமக்கு வேணா சுகமான காத்திருப்பா இருக்கலாம். ஆனா அதுவே நம்ம சார்ந்தோருக்கெல்லாம் சுமையான எரிச்சல் மூட்டுகிற காத்திருப்பாய் தோணும் பட்சத்தில் நாம் நம்மோட லட்சியங்களை விடாம தோல்ல தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா நம்மோட உறவுகளே நம்ம ஒதுக்கிடுற ஒரு நிலைமை வந்துடும். சொல்லும் போதே சாரதாவின் கண்களில் ஈர கசிவு. கொஞ்சம் புரியும்படி சொல்லுமா? சுமதி பரபரத்தாள். போன வாரம் அப்பா யாரோ ஒரு கல்யாண புரோக்கர் கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை தற்செயலா நான் கேட்டேன். அப்பவே என் மனசு சுக்கு நூறா நொறுங்கி போச்சுமா. வாயில் கைக்குட்டையை வைத்து அழுகையை அடக்கினாள் சாரதா. நோ நோ சாரதா, எப்பேற்பட்ட பொண்ணு நீ. நீயே உணர்ச்சிகளுக்கு அடிமையாகலாமா? எதையும் சுலபமா எடுத்துக்கணும்னு எனக்கு நீ சொல்லி தருவியே. உன்னையே இந்த அளவுக்கு பார்க்கிற மாதிரி அப்படி என்ன பேசினார் அப்பா? ஐயா, நானும் நாலு வருஷமா எத்தனையோ ஜாதகங்களை கொண்டாந்து கொட்டிட்டேன். நம்ம பாப்பா எல்லாத்தையும் ஏதோ ஒரு காரணம் சொல்லி தட்டி கழிச்சிடுதுங்க. என்னோட சர்வீஸ்ல இந்த மாதிரி எனக்கு எங்கேயும் ஆனதில்லைங்க. பொண்ணுக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்லை போல இருக்கு. புரோக்கர் தன் ஆற்றாமையை சாரதாவின் தந்தையிடம் கொட்ட, என்ன பண்றது குருசாமி, இவளும் நீ சொல்ற மாதிரி தான் எல்லாத்தையும் ஏதோ ஒரு குறை சொல்லி ஒதுக்கிடுறா. மனசுல பெரிய ரம்பன்னு நினைப்பு, கிட்டத்தட்ட பாதி கிளவி ஆயிடுட்டா. ம், பொட்ட புள்ளைய என்ன சொல்லி திட்ட முடியும்? அதுக்கு தான் ஐயா நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். என்ன ஐடியா? பேசாம சின்னவளுக்கு முதல்ல கல்யாணத்தை பண்ணி போடலாம். யாரு, சரோஜாவுக்கா? ஆமாங்க ஐயா. அட போயா, பெரியவளை விட்டுட்டு சின்னவளுக்கு எப்படியா பண்ண முடியும்? தங்கச்சிக்காரி புருஷனோட வலம் வர்றதை பார்த்தாவது பெரியவளுக்கு அந்த ஆசை வராதா? சொல்லிவிட்டு அசிங்கமாக சிரித்தான் அந்த புரோக்கர். கேட்டுக்கொண்டிருந்த சாரதாவுக்கு பற்றி கொண்டு வந்தது. தொடர்ந்து புரோக்கரின் வசிய வார்த்தைகள் சாரதாவின் தந்தை மனசை கலைத்துவிட, சரிப்பா, பெருசு கடந்துட்டு போகுது, சின்னவளுக்கு பாரு முடிச்சிடலாம். என்னதான் இருந்தாலும் உங்க அப்பா ஒரு மூணாம் மனுஷங்கிட்ட சொந்த மகளை பத்தி இப்படி தரக்குறைவா பேசி இருக்க கூடாதுதான். கோபமாக சொன்ன சுமதியை சாந்தப்படுத்திய சாரதா, அது கூட எனக்கு அவ்வளவு பெருசா பாதிக்கல சுமதி. என் தங்கச்சி சரோஜா அன்னைக்கு யாரோ அவ தோழிக்கிட்ட போன்ல சொல்றா, எப்படியோ கலா எங்க அப்பா அக்கா ஜாதகத்தை தூக்கி கடாச்சிட்டு என்னோட ஜாதகத்தை கையில எடுத்துட்டா. இப்போதுதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. இந்த முத்தன மூஞ்சி வேற குறுக்க இருந்துகிட்டு லைனை கிளியர் பண்ண மாட்டேங்குதேன்னு நொந்து போய் கிடந்தேன். நல்ல வேளை தப்பிச்சேன்.
என்னது, அவளுக்கு எப்ப கல்யாணம்? அதை பத்தி எனக்கு என்னடி கவலை? இப்படியே ஐம்பது வயசு வரையிலும் வர்ற ஜாதகத்தை எல்லாம் அவ தூக்கி எறிஞ்சுக்கிட்டு இருந்தா பாரு, கடைசியில அறுபதாவது வயசுல அறுபதாம் கல்யாணத்துக்கு பதிலா முதல் கல்யாணம் பண்ணுவா சொல்லிவிட்டு விழுந்து விழுந்து சிரித்தாள் சரோஜா. அடப்பாவமே, சரோஜாவா இப்படி பேசினா? அன்னைக்கு என்னமோ எங்க அக்கா லட்சியவாதி, அவளோட லட்சிய கனவை கிடைக்கிற வரைக்கும் நான் எத்தனை வருஷமானாலும் காத்துக்கிட்டு இருப்பேன்னு சொன்னாலே. சுமதி அங்கலாய்த்தாள். எல்லாம் வெளி வேஷம் சுமதி, உள்ளுக்குள்ளார ஒன்னும் வெளியில ஒன்னும் வச்சுக்கிட்டு நாடகத்தனமா வாழ்ற இந்த மனுஷ ஜென்மங்களுக்கு என்னோட லட்சியமெல்லாம் புரியாது சுமதி. அதான் வெறுத்துட்டேன். என்னோட லட்சியங்கள் எனக்கு வேணா பெருசாக இருக்கலாம், அதே மற்றவங்களுக்கு ஒரு சுமையா தடையா மாறும்போதுதான் நான் எதுக்கு அந்த வீணா போன லட்சியங்களை மதிக்கணும், உறவுகளுக்கு பகையா வேண்டாதவளா இருக்கணும். அதனாலதான் என்னை நானே தேர்த்திக்கிட்டு சராசரி பொண்ணா மாத்திக்கிட்டேன். என்ன சாரதா, அதுக்காக ஐம்பது வயசுக்காரனுக்கா? ம், இந்த சமுதாய சூழலும் பொருளாதார சூழலும் என்னைக்கு மாறுமோ அப்பதான் லட்சிய பெண்களின் கனவுகளும் லட்சியங்களும் மதிக்கப்படும். அது வரைக்கும் எல்லோரும் சராசரியா இருக்கிறத தவிர வேற வழியே இல்லை. சொல்லிவிட்டு விருட்டென எழுந்து வாஷ் பேசனுக்கு சென்று கை கழுவ ஆரம்பித்தாள் சாரதா. கைகளை மட்டுமல்ல, லட்சிய கணவன் கனவுகளையும் சேர்த்து கழுவினாள்.